விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விவசாயிகள் அவங்க உற்பத்தி பண்ண பொருட்களை அவங்களாலேயே வந்து வேற நாட்டுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ண முடியுமா, அதாவது export பண்ண முடியுமா, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தேவை அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்களா இருந்தீங்கன்னா விவசாயம் மற்றும் தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு இந்த ஏற்றுமதிங்கிறது வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கு, எதுக்கு விவசாயிகள் வந்து அவங்க உற்பத்தி பண்ண பொருட்களை அவங்களே வந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா வந்து எல்லா தொழில்கள்லயும் வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ற அந்த முதலாளி தான் வந்து எல்லாமே வந்து விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. ஆனா இது மட்டும் வந்து இதுக்கு வேளாண் துறை மட்டுமே வந்து தனி விலக்கா இருக்கு. ஏன்னா வந்து வேளாண்மை துறையில மட்டும்தான் விவசாயிகள் உற்பத்தி பண்ற பொருள்களுக்கு அவங்களால விலை நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு இந்த இப்போ இருக்க காலகட்டத்துல. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு விவசாயி ஏதோ ஒரு பழங்களோ இல்ல ஏதோ ஒரு காய்கறிகளோ உற்பத்தி பண்றாருன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு விவசாயி உற்பத்தி பண்றாரு அப்படின்னா அதை வந்து மார்க்கெட்டுக்கு அவர் கொண்டு வருவார். மார்க்கெட்ல இருந்து நம்மள மாதிரி நுகர்வோர்களுக்குலாம் வரும். இந்த விவசாயி வந்து ஒரு இடத்துக்கு வந்து அந்த தக்காளி வந்து பெட்டி போட்டு வந்து கொடுப்பாரு. அந்த பெட்டி போட்டு கொடுக்குறப்ப வந்து அவர் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏழு ஏழு ரூபா ஒரு கிலோ, எட்டு ரூபா ஒரு கிலோ அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாரு. இது வந்து நம்ம கிட்ட வர்றப்ப இப்போ உதாரணத்துக்கு நம்ம நம்ம ஊர்ல இருக்க நம்மளோட காய்கறி, நம்ம ஊர் பக்கத்துல இருக்க காய்கறி கடையிலயோ இல்ல நம்ம ஊர் பக்கத்துல இருக்க மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா இருபது ரூபாய்க்கு குறைஞ்சு வந்து இந்த தக்காளிகள் வந்து நம்ம வாங்க மாட்டோம். ஏன்னா வந்து இப்போ ஆனா விவசாயி வந்து அவருக்கு கொடுத்த விலை எவ்வளவு, ஏழு ரூபா எட்டு ரூபா. ஆனா நம்ம கிட்ட வர்றது இருபது ரூபா. இந்த நடுவுல இருக்க இந்த இடைத்தரகர்கள் மூலியமா தான் இந்த ரேட் வந்து அதிகமா இருக்குது. இதுதான் வந்து விவசாயிகள்னாலேயும் அவங்களோட பொருள்களுக்கு வந்து விலை நிர்ணயிக்க முடியல அப்படிங்கறதுதான். உற்பத்தி பண்ணவங்களுக்கு வந்து லாபம் கம்மியா இருக்கு, அதை கொண்டு வந்து சேர்க்கிறவங்களுக்கு தான் லாபம் அதிகமா இருக்கு. இந்த இதை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கில தான் வந்து export, அதாவது வந்து ஏற்றுமதி, அதாவது விவசாயிகள் உற்பத்தி பண்ண பொருட்களுக்கு அவங்களே விலை விலையை நிர்ணயிச்சு அவங்க வந்து export பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான துறையா இருக்கு. விவசாயிகள் எப்பவுமே வந்து நான் விவசாயிகள் நீங்க உற்பத்தி பண்ற பொருட்களுக்கு நீங்க தான் விலை நிர்ணயிக்கணும். உதாரணத்துக்கு நம்ம உற்பத்தி பண்ற அந்த நடைமுறையிலே வந்து நம்ம வந்து நம்ம வந்து எதுவுமே கரெக்டா நம்மளோட முடிவு வந்து எடுக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு தக்காளியை உற்பத்தி பண்றோம் அப்படின்னா நடுவுல ஏதாச்சும் ஒரு பூச்சிகள் தாக்குதல் இல்லை வந்து நோய் தாக்குதல் வந்துச்சுன்னா எங்க போறோம், நம்ம நேரா நேரா உரக்கடைக்கு போறோம். இந்த உரக்கடையில அவன் என்ன சொல்றாங்களோ, சோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து அந்த மருந்து தான் வாங்கி அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். சோ அவன் எந்த கம்பெனியை வந்து எடுத்து காமிக்கிறான் அப்படிங்கறத கூட பார்க்காம நம்ம அவங்க சொல்றது வந்து இது பண்ணு. அப்போ இந்த விவசாயிகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வேற ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் வளர்றதுக்கு மட்டுமே நம்ம வந்து உதவி பண்ணிட்டு இருக்கோன்றதை விட்டுட்டு நம்மளோட தொழில் நம்மளோட தொழில வந்து நம்ம தான் இது பண்ணணும், நம்ம தான் முடிவு எடுக்கணும், நம்மளா நம்ம தான் நம்மளோட பொருளை வந்து நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஏற்றுமதி வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு தேவை வந்து விவசாயிகளுக்கு. இந்த ஏற்றுமதி பண்றதுக்கு வந்து இந்த சில விஷயங்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நம்மளோட நம்மளோட தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா வந்து உழவர் சந்தைங்கிறது இருக்கு. உழவர் சந்தைங்கிறது வந்து நீங்க உற்பத்தி பண்ண பொருள்களை நேராவே வந்து நீங்க அந்த உழவர் சந்தைங்கிறது போய் நீங்களே ஒரு வந்து உங்களோட விலையை வந்து நிர்ணயிச்சுக்கலாம். இது போக வார சந்தைகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நாட்கள்ல வந்து போடுவாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுல இருக்க மக்களுக்கு. இது ஏற்றுமதி அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நீங்க வந்து வேற ஒரு நாடுகளுக்கு வந்து விற்பனை பண்றது, அதாவது ஏற்றுமதி பண்றது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா வேற ஏதாவது ஒரு மாநில மாவட்டத்துல இருந்து என்கிட்ட வரும்போது நீங்க உற்பத்தி பண்ண பொருள் இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும், அதாவது இந்தியாக்குள்ளேயும் சொல்ல போனா, இதே இது வந்து வேற நாட்டுல இருக்க வேற நாட்டுல இருக்க யாரோ ஒருத்தருக்கு வந்து நீங்க வந்து உங்களோட பொருளை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஏற்றுமதி அப்படிங்கிற சொல்றது. இது ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போறனால இதுக்கு வந்து சில வழிமுறைகள்லாம் இருக்கு, சில சான்றிதழ்கள்லாம் இருக்கு. இந்தியா மாதிரி எல்லாமே உள்ள வந்தா போதும் வந்துருச்சுல அப்படிங்கறதெல்லாம் இருக்க மாட்டாங்க. நிறைய நாடுகள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாக்குறாங்க. இந்த விஷயங்கள்ல சில சான்றிதழ்களும் முக்கியமா இருக்கு. இந்த சான்றிதழ்கள் எங்க எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது, அதுக்கான ரே விலை எவ்வளவு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல. ஸோ அதனால வந்து என்னென்ன சான்றிதழ்கள் அப்படிங்கிறத வந்து கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சான்றிதழ்கள் எல்லாமே வந்து நீங்க ஆன்லைன்லயே விண்ணப்பிச்சுக்கலாம், இல்ல உங்களோட இ சேவை மையங்கள்லயே விண்ணப்பிச்சுக்கலாம். அதனால வந்து இதெல்லாம் எந்த முகவரி, எந்தெந்த இணையதளத்துல போய் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற இணையதள முகவரி எல்லாம் நான் நான் வீடியோ கீழே கொடுத்துறேன். நீங்க அதிலேயே விண்ணப்பிச்சுக்கலாம், இல்லை வந்து பக்கத்துல இருக்கிற இ சேவை மையங்கள்ல போய் விண்ணப்பிச்சுக்கலாம். முத இப்போ நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, என்னோட பொருளை நான் வந்து ஏற்றுமதி பண்ண போறேன், வேற மாநிலங்களுக்கா இருக்கட்டும் இல்ல வேற நாடுகளாக இருக்கட்டும், நான் வந்து உற்பத்தி உற்பத்தி பண்ணதை வந்து நான் ஏற்றுமதி பண்ண போறேன் அப்படிங்கறத வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட இருக்க வேண்டியது pan கார்டு. இந்த pan கார்டு கண்டிப்பா எல்லா விவசாயிகள்கிட்ட இருக்கும் முக்கால்வாசி. ஏன்னா வந்து ஒரு வங்கி கணக்கு தொடங்கணும் அப்படின்னாலே அவங்க முதல் கேட்கறது ஆதார் கார்டும் pan கார்டும் மட்டும் தான். அதனால இந்த pan கார்டுங்கிறது வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. இந்த pan கார்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வங்கி கணக்கு இருக்கு, அதே மாதிரி வங்கியில வந்து வரவு செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த pan கார்டு. இந்த pan கார்டு நிறைய பேர் வச்சிருப்பீங்க. இல்லாதவங்களுக்கு வந்து புதுசா விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து இப்போ அரசாங்கம் நிர்ணயிச்ச கட்டணம் எவ்வளவு அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபா வந்து இந்த pan கார்டை விண்ணப்பிச்சு வாங்குறதுக்கு வந்து கட்டணம் ஆயிரத்தி நூறு ரூபா. இதை செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த pan கார்டு கொஞ்சம் வர லேட் ஆகும், பட் வந்து ஆனா வந்து கொடுத்துருவாங்க pan கார்டு. ஸோ இந்த pan கார்டு நீங்க வந்து வாங்கி வச்சுக்கணும். இது ஒண்ணு. ஸோ ரெண்டாவது வந்து APEDA certificate. APEDA சர்டிஃபிகேட்னா ஏபிஇடிஏ, இந்த APEDA certificate. இந்த APEDA certificate அப்படிங்கிறது என்ன அப்படின்னா agriculture processed food export development authority. So இதுதான் வந்து அபிடாங்கிறது. அதாவது வந்து agriculture ப்ராடக்ட், அதாவது வந்து வேளாண் துறையிலிருந்து உற்பத்தி பண்ண ப்ராடக்ட் வந்து ப்ராசஸ் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் அதில் பண்ணி அதை வந்து விற்கிறதுக்கான ஒரு ஏற்றுமதி பண்றதுக்கான ஒரு அத்தாரிட்டி, அதாவது ஒரு அலுவலகம்னு சொல்ற மாதிரி அவங்க தான் இவங்க. இவங்களோட certificate நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த certificate இருந்தாதான் நீங்க வந்து வெளிநாடுகளுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதாவது நம்ம இப்போ பைக் கார்லாம் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்குறோம்ல, அது லைசன்ஸ் இருந்தா தான் ஓட்ட முடியும். அது அந்த மாதிரி தான் இது. அந்த certificate இருந்தாதான் உங்களோட உணவுப் பொருட்களை வந்து வேற மாநிலங்களுக்கு வந்து வேற மாநிலங்களுக்கா இருக்கட்டும் இல்ல வேற நாடுகளுக்கா இருக்கட்டும் விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான இந்த APEDA certificate வாங்குறதுக்கான விண்ணப்ப கட்டணம் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான அமௌண்ட் தான். இது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வரும், அதாவது மாநில மத்திய அரசு கிட்ட வரும். அதனால வந்து இது ரேட் அதிகமா இருக்கும். அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இந்த எபிடாங்கிற certificate வாங்குறதுக்கு. இந்த எபிடாங்கிற certificate நீங்க வாங்கிட்டீங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா இந்த எபிடாங்கிற certificate ஐந்து வருடங்களுக்கு வந்து உங்களுக்கான கால அவகாசம் இருக்கும். அதாவது அஞ்சு வருஷத்துக்கு வந்து இந்த APEDA certificate வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேலிடிட்டி, அதாவது வேலிடிட்டி அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து எக்ஸ்பைரி ஆகும். அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம மறுபடியும் புதுப்பிக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு நூறு ரூபாங்கிற மாதிரி வந்து நீங்க வந்து விண்ணப்பிச்ச நீங்க வந்து இந்த இதை வந்து புதுப்பிச்சுக்கலாம் இந்த APEDA சர்டிபிகேட்டுக்கு. அடுத்த iec கோடு, அதாவது இம்போர்ட் export கோடு அப்படிங்கிறது. இது வந்து dgft அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து உங்களோட எதை என்ன பொருளை நீங்க ஏற்றுமதி பண்றீங்களோ அந்த பொருள்களை வந்து தர ஆய்வு பண்ணிடுவாங்க. அதாவது இப்ப தக்காளி இருக்கீங்கன்னா தக்காளியில வந்து எப்படி இருக்கு பழம், பழம் வந்து கரெக்டான இது இருக்கா, கரெக்டான டிஎஸ்எஸ் இருக்கா, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அவங்க இது பண்ணி அதுக்கு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. அதுதான் இந்த iec கோடு. iec கோடு அப்படின்னா நம்ம பொதுவா வங்கி கணக்குல ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படிங்கறத கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அந்த வங்கிக்கு அந்த பிரான்ச்ல இருக்க அதுக்கான தனியான ஒரு கோட். அதே மாதிரி தான் இது வந்து iec கோட். நீங்க export பண்றீங்க, நீங்க விண்ணப்பி நீங்க உங்களோட பொருள்களை ஏற்றுமதி பண்றீங்க, அப்போ உங்களுக்கான ஒரு கோடை வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து நம்பர்கள் இருக்கும். அந்த நம்பரை வந்து போட்டீங்கன்னா அப்படின்னா இவர் தான் இந்த இந்த இடத்துல இருந்து இந்த நாட்டுக்கு வந்து export பண்றாரு, அவரோட பொருளை ஏற்றுமதி பண்றாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். சோ இந்த இம்போர்ட் export கோடு வந்து நீங்க இந்த நான் சொன்ன APEDA certificate, அப்புறம் வந்து இந்த pan கார்டு இது இருந்தாலே போதும், அவங்க வந்து இதை வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கான கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா. அதுக்கடுத்து கடைசியிலங்கிறது பாத்தீங்கன்னா fssai, இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள நம்ம நம்மளோட உற்பத்தி பண்ண பொருள்களை நம்ம நுகர்வோருக்கு கொடுக்கணும்னாலே இந்த fssai certificate இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க இப்போ ஒரு வாழை மரம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து வாழை பழங்கள்ல வந்து நேந்திரம் சிப்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த சிப்ஸ் எல்லாம் வந்து வீட்லயே வறுத்து போடுறீங்க அப்படின்னா பாக்கெட் போட்டு விற்கிறீங்கன்னா அதுக்குமே இந்த fssai certificate வந்து நிறைய பேருக்கு தெரியும். இந்த fssai certificate இது வந்து பாத்தீங்க அப்படின்னா food safety standard authority of India அப்படிங்கிறது தான் இந்த எஃப்எஸ்எஸ்ஏங்கிறதுக்கான முழு பதிவு. ஓகே, இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இது வந்து உங்களோட பொருள்களை யாரும் வந்து இப்பெல்லாம் வந்து இந்த fssai அவங்களோட தரத்தெல்லாம் வந்து பார்த்துலாம் வாங்குறது இல்ல. அது அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க. ஆனா வந்து யாருமே வந்து நேர்ல வந்து உங்களோட பொருள் ஆராய்ச்சி வந்து பண்ண பண்ணல. அதனால நீங்க விண்ணப்பிக்கிறது வந்து ஆன்லைன்லயே வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நீங்க உங்களோட உற்பத்தி பண்ண பொருளை வந்து இது பண்றது வந்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கும் கம்மியா நீங்க சம்பாதிச்சீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு இந்த certificate எடுத்தா போதும். அதே மாதிரி வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறீங்க, பன்னெண்டு லட்சத்துல இருந்து ஒரு இருபது லட்சத்துக்குள்ள சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். அதே இது வந்து நான் இருபது லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நீங்க வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து இருக்குது. குறிப்பா நான் இப்ப சொன்ன இந்த இந்த விலைப்பட்டியல், அதாவது இந்த pan கார்டுக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, APEDA சர்டிஃபிகேட்டுக்கு அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, அதே மாதிரி fssai certificate ஆயிரம், அதே மாதிரி வந்து இந்த iec கோடுங்கிறது ஐநூறு ரூபாய். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தால நிர்ணயிக்கப்பட்ட விலைப்பட்டியல். ஓகேவா? அதாவது இந்த இந்த சான்றிதழ் வாங்குறதுக்கு வந்து இவ்வளவு ரூபா கட்டணும் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தால நிர்ணயிக்கப்பட்டது. ஆனா வந்து இது வந்து மாறும். அது வந்து எதுக்கு மாறுது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு மாறுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல சில அதிகாரிகள் வந்து இந்த ரேட்டை வந்து மாத்துவாங்க. அது அவங்க தோதுக்கு ஏற்ற மாதிரி மாத்துவாங்க. அது பேர் என்னன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனா வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சர்டிபிகேட்டுகள், இந்த சான்றிதழ்கள்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த export பண்றது, அதாவது ஏற்றுமதி பண்றதுக்கு வந்து எல்லாருமே ஏற்றுமதி பண்ணலாம். நீங்க குறிப்பா நீங்க உற்பத்தி பண்ண விலை பொருள்களுக்கு நீங்களே வந்து விலை நிர்ணயிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். அதனால இந்த export அப்படிங்கிறது, இந்த ஏற்றுமதி அப்படிங்கிறது வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. ஏன்னா வந்து நம்ம உற்பத்தி பண்ண பொருளுக்கு எவனோ ஒருத்தன் விலை நிர்ணயிக்கிறதுக்கு நம்மளே நிர்ணயிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த மாதிரி பெரிய அளவுல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க உங்களோட விவசாய நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த வீடியோ பகிர்ந்துட்டு அவங்களையும் இந்த மாதிரி ஏற்றுமதி பண்ண சொல்லி ஊக்குவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.